நீ என்ன சொன்ன? உன் பொண்டாட்டி எடுத்துன்னு சொன்ன இல்ல?
ஆமாப்பா, உண்மையிலே அவதாப்பா நகை எடுத்தா.
உன் பொண்டாட்டி வந்து என்ன அம்மா அந்த பின்னால நீ தான் எடுத்தான்னு சொல்லுது.
அப்ப என்னை மாட்டி விட்டா. ஆனா என் மேல தப்பே இல்லை.
ஆக மொத்தத்தில் என்னைய வந்து அப்பா நீங்க சமாளிங்க அம்மா கிட்ட அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இவர் சொல்லித்தான் எடுத்தேன், இவருக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி என்னைய மாட்டி விட்டியல்ல.
அந்த இடத்துல என்ன பண்றதுன்னு தெரியலப்பா.
உன் மனசாய தொட்டு சொல்லு, நகையை நான் சொல்லித்தான் உன் பொண்டாட்டி எடுத்துச்சா? டேய் சொல்றா, நீ உன் மனசை தொட்டு சொல்ற, மனசை தொட்டு சொல்ற.
ஆமாப்பா, நீங்க என்னப்பா சொன்னீங்க? அதனால தானப்பா அவ எடுத்தா. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தானப்பா எடுத்தா ரெண்டு பேரும். நீங்க நான் ஸ்பாட்ல தானப்பா நிண்டிய.
டேய், இங்க என்னடா உனக்கு பேச்சு?
இன்னும் மறுபடியும் என் தலையானே போடுற?
வீட்டுல வேலை இல்லையா?
இருக்குமா வேலை இருக்குமா? இவர் தான் இவர் தான்மா கூப்பிட்டு வச்சு என்னைய பேசிட்டு இருக்காரு.
பாக்குற வேலையை போய் பாருடா. என் கண்ணு முன்னாலே நிக்கப்படான்னு சொல்லியிருக்கேன், அப்புறம் நிக்க வச்சு நீ பேசிக்கிட்டு இருக்கியா?
ஆ
ஹலோ, உங்களை நாங்க கூப்பிடல, நீங்க ஏன் வந்தீங்க?
ஜாரா, என் கண்ணு முன்னால நின்னு இன்னும் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான் நடக்கிறத வேற சொல்லிட்டேன்.
சரிம்மா, நான் அவர்கிட்ட சொல்லி ஏதாவது பண்ணுறேம்மா. அப்பாப்பா என்னப்பா கரெக்டாக அவங்க வந்துட்டா, அதனால தான்ப்பா நீங்கள் மறுபடியும் சொல்லிட்டேன். சாரிப்பா.